ஓதுவோம் உயர் சலவாத். அன்புடையீர், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுகிறார்கள். இறை விசுவாசிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்களும் சலவாத்தும் சலாமும் கூறுங்கள். அல் குர்ஆன் 33வது பாகம் 56வது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது ஒரு தடவை சலவாத் சொல்கின்றவர்களுக்கு அல்லாஹ் 10 முறை சலவாத் கூறுகிறான், அருள் புரிகிறான். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 687. எனது உம்மத்தில் உள்ள ஒருவர் என் மீது தூய்மையான மனதுடன் சலவாத் கூறினால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு 10 முறை அருள் புரிகிறான். மேலும் அவர் சலவாத் கூறியதின் காரணத்தினால் 10 படித்தரம் வழங்கி அவரின் தீமைகளையும் அழித்து விடுகிறான். அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் நசையி 1297, தப்ரானி 17961. என் மீது அதிகமாக சலவாத் கூறுபவர் மறுமை நாளில் எனது ஷஃபாஅத்துக்கு மிகவும் தகுதியானவர். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் தீர்மிதி 484. எனவே அல்லாஹுவின் கட்டளையை ஏற்று அமல் செய்யும் விதத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்தை அடைவதற்காகவும், மேலும் சலவாத் ஓதுவதினால் நமது குடும்பங்களிலும் வியாபாரங்களிலும் விவசாயங்களிலும் கடல் தொழிலிலும் பரக்கத் ஏற்படவும், பலா முசீபத்துகள், கொரோனா போன்ற கொடிய நோய்கள் மற்றும் பேராபத்துகள் அணுகாமல் பாதுகாப்பு பெறுவதற்காகவும், சமூக நல்லிணக்கம் மற்றும் உலக அமைதிக்காகவும் சலவாத் ஓதுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸுடன் இணைக்கப்பட்ட அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள சலவாத்தையே ஓத வேண்டும். இதை ஓத இயலாத தங்கள் பெயர் மற்றும் முகவரியையும் எழுதி 12/2/2024 தேதிக்குள்ளாக அந்தந்த பகுதி இமாம்களிடம் ஒப்படைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பிட்ட தேதிக்கு பிறகு வரும் அட்டைகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம் அனைவரும் ஓதிய சலவாத்தின் நன்மைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமது முன்னோர்களுக்கும் மற்றும் இறை நம்பிக்கையாளர்கள் அனைவருக்கும் சேர்த்து வைக்க இன்ஷா அல்லாஹ் வரும் சஅபான் பிறை 3 14/2/2024 இரவு நடைபெறும் நிகழ்ச்சியில் துஆ ஓதப்படும். எனவே அதிகம் அதிகம் சலவாத் ஓதி இறையருளையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
ஆமீன். குறிப்பு: அதிக எண்ணிக்கையில் சலவாத் ஓதும் நபர்களுக்கு முதல் பரிசு 10,000 ரூபாய், இரண்டாம் பரிசு 5,000 ரூபாய், மூன்றாம் பரிசு 3,000 ரூபாய், சிறப்பு பரிசு 10 நபர்களுக்கு தலா 1,000 ரூபாய் மற்றும் ஆறுதல் பரிசுகளும் மதரசா மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகளும் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் வரும் 14/2/2024 புதன் மாலை 6:30 மணியளவில் முத்தான முப்பெருவிழா நடைபெறும். மீலாது நபி பெருவிழா, கௌதுல் அலம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு நினைவு பெருவிழா, 3 கோடி சலவாத் சமர்ப்பண விழா. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அன்புடன் மஜ்லிசுல் உலமா சபை மற்றும் முஹையத்தீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளி நிர்வாகம், மல்லிப்பட்டினம்.